கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதனால் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை எரேமியா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி இந்த வேத பகுதி சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, இது விசுவாசிகளுடைய ஒரு அடிப்படையான ஒரு நம்பிக்கை. என் தேவனாலே எல்லாம் கூடும், அவர் எதையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை நாம் உணர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வார்த்தையானது விசுவாசிகளுக்கு ஒரு ஆணித்தரமான நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை. நாமும் கூட கர்த்தருடைய சமூகத்தில் அநேக காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஜெபித்து முடித்த பின்பாக உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. நாம் ஒருவேளை அவரிடத்தில் கேட்ட காரியங்கள் பெரிதானவைகளாக இருக்கலாம், நம்முடைய தகுதிக்கு அப்பாற்பட்ட காரியங்களாக இருக்கலாம், ஒருவேளை நம்மாலே கூடாத காரியங்களாக இருக்கலாம். ஆனால் அந்த காரியங்களை கர்த்தருடைய சமூகத்தில் கேட்ட பின்பாக மறுபடியும் உள்ளத்திலே ஒரு அவிசுவாசமான நினைவுகளோடு வாழாதபடி, உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை, நான் இப்பொழுது கேட்ட எந்த காரியமும் உம்முடைய வல்லமைக்கு அப்பாற்பட்டது கிடையாது, உம்முடைய அதிசயம் செய்கிற சக்திக்கு அப்பாற்பட்ட காரியம் கிடையாது, உம்மாலே எல்லாம் கூடும் கர்த்தாவே என்று சொல்லி நாம் விசுவாசிக்கக்கூடிய அந்த விசுவாசத்தில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். எனவே தான் இங்கே தேவனுடைய சமூகத்தில் உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. You can do anything in my life. என் வாழ்க்கையில் எதையும் நீ செய்ய வல்லவராக இருக்கிறீர். என் தொழிலில் நீ எதையும் செய்ய வல்லவராக இருக்கிறீர். என்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் எதையும் செய்ய வல்லவராக இருக்கிறீர். நாங்கள் உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், நாங்கள் உம்முடைய நாமத்தை அறிந்தவர்கள், இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள், பாவமன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றவர்கள், கர்த்தருடைய நாமத்தை அறிக்கை செய்து மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்து இந்த உலகத்துக்கு நாங்கள் மரித்து உமக்காய் வாழும்படியான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மக்கள். எனவே கர்த்தா, நீர் எங்களுக்கு அதிசயங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறீர் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு விசுவாசத்தோடு எப்பொழுதுமே ஜெபிக்க நாம் எண்ணம் கொண்டவர்களாய் காணப்பட வேண்டும். இந்த விசுவாசத்தின் அடிப்படையில் நாம் ஜெபிக்கும் போது தான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய முடியும். தகுதி இல்லை என்று சொல்லக்கூடிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படக்கூடாது. என் தகப்பனாகிய தேவனிடத்தில் நான் கேட்கும்போது அதை எனக்கு கொடுக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய நிச்சயத்தோடு நாம் அந்த இளைய குமாரன் எப்படி தன்னுடைய தகப்பனிடத்தில் கேட்டானோ அதே போல் என் தகப்பனிடத்தில் கேட்டால் நிச்சயமாக எனக்கு கொடுப்பார் என்று சொல்லக்கூடிய அந்த விசுவாசத்தோடு நாம் கேட்கக்கூடிய மக்களாய் காணப்பட வேண்டும். எனவே இந்த கால வேளையிலே தேவ சமூகத்தில் அநேக காரியங்களை குறித்து நீங்கள் இது என் வாழ்க்கையில் வேண்டும், இது என்னுடைய தேவையாக இருக்கிறது, இது என்னுடைய அவசியமாக இருக்கிறது, இந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், என் குடும்பத்துக்கு இது தேவையான ஒரு காரியம் என்று சொல்லக்கூடிய காரியத்தில் நீங்கள் எதிர்பார்ப்போடு கூட ஜெபித்து கொண்டிருக்கலாம். அது ஜெபித்து முடித்திருக்கலாம், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. நீர் கர்த்தாவே என் வாழ்க்கையில் எதையும் செய்ய வல்லவராக இருக்கிறீர். நாங்கள் ஜெபித்து முடித்திருக்கிற இந்த காரியம் எல்லாவற்றையும் விசுவாசத்தோடு உம்முடைய பாதபடியிலே சமர்ப்பித்திருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லக்கூடிய நிச்சயத்திலையும் உம்மை துதிக்கிறோம், சோத்திருக்கிறோம் கர்த்தாவே என்று சொல்லி நாம் எதிர்பார்ப்போடு எப்பொழுதும் காணப்பட வேண்டும். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் இல்லை. நீங்கள் இதை செய்ய முடியும் பிதாவே. இயேசுவின் நாமத்தினால் கேட்டிருக்கிறோம், நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் இயேசுவின் நாமத்தினாலே எதை கேட்டாலும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி அந்த விசுவாசத்தில் தான் இந்த கால வேளையிலும் உம்மை நோக்கி பார்க்கிறோம் என்று சொல்லி விசுவாசத்தோடு நோக்கி பார்ப்போம். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறாத, இதுவரை நடைபெறாத எந்த காரியமாக இருந்தாலும் அது நிச்சயமாக நடக்கும். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் கிடையாது. எனவே அந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் இந்த கால வேளையில் விசுவாசத்தோடு உம்முடைய வார்த்தையை கர்த்தாவே கேட்டுக்கிட்டு இருக்க இந்த வேளையிலே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி பலப்படுத்தின காரியம் உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி அந்த பிள்ளைகள் கர்த்தா விசுவாசத்தோடு தான் ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை நாட்கள் கடந்து போயிருக்கலாம், காலங்கள் கடந்து போயிருக்கலாம், ஆனால் உம்மாலே முடியும் என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணங்கள் இன்னும் அவருடைய விசுவாச வாழ்க்கை விட்டு கடந்து போகவில்லை. இன்னும் கர்த்தா விசுவாசத்தோடு உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு வரை இந்த கால வேளையிலும் கூட என்ன காரியத்தை கேட்டு ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தை நீர் செய்வீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசத்தோடு கர்த்தா இப்பொழுது உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் இந்த அருமையான வேளையிலும் உன்னுடைய பிள்ளைகள் கேட்ட ஒவ்வொரு காரியத்திற்கும் பதில் செய்து, கர்த்தரிடத்தில் கேட்டேன், கர்த்தர் எனக்கு கொடுத்தார் என்று சொல்லி அன்னாள் பெற்றுக்கொண்டது போல கர்த்தாவே இந்த அருமையான பிள்ளைகளும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு துதிக்கும்படியாய் நீர் அவர்கள் வாழ்க்கையில் செய்தீர். இது தேவனால் கொடுக்கப்பட்ட அல்லது தேவனால் செய்யப்பட்ட அதிசயமான காரியம் என்று சொல்லி இந்த பிள்ளைகளை போற்றும்படியாய் துதிக்கும்படியாய் இந்த காலை வேளையில் அவருடைய ஜெபத்தை கேட்டு அதிசயங்களை செய்தலும் பிதாவே, இயேசுவின் நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென். நீங்கள் விசுவாசத்தோடு இடைவிடாமல் இவ்வளவு நாட்கள் கர்த்தரை நம்பி அவருடைய சமூகத்தை நோக்கி பார்த்து ஜெபிக்கிற ஜெபங்கள் ஒரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் ஏமாற்றத்தை கொண்டு வராது. நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் வேண்டிக் கொண்டதை உங்களுக்கு அருளுகிற தேவன், யாபேசுக்கு அருளின தேவன் உங்களுக்கு அருளி ஆசீர்வதிப்பார். God bless you.